வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கில் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. சிரிப்பவரெல்லாம் மகிழ்ச்சியினாலே சிரிப்பதும் கிடையாது. சிரிப்பவரெல்லாம் மகிழ்ச்சியினாலே சிரிப்பதும் கிடையாது. பிறரை கெடுப்பவரெல்லாம் நிரந்தரமாக வாழ்வதும் கிடையாது. பிறரை கெடுப்பவரெல்லாம் நிரந்தரமாக வாழ்வதும் கிடையாது. சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் உலகம் பழிக்காது. சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்தால் உலகம் பழிக்காது. பெரும் தொல்லையில் சிரிக்கும் தைரியம் இருந்தால் துன்பங்கள் நெருங்காது.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர், திரையுலக நாயகர், மக்கள் நாயகர், மக்கள் நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் மே 11, 1973ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி சென்னை தேவி பிரதர்ஸ், அகஸ்தியா, உமா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 121வது திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட முதல் இந்திய தமிழ் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு மாபெரும் அதிக திரையரங்குகளில் திரையிட்ட மாபெரும் வெற்றி திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட மூன்றாவது படைப்பான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் 2021ஆம் ஆண்டு சென்னையில் 32 திரையரங்குகளிலும், தமிழகத்தில் தமிழகம் முழுவதும் 89 திரையரங்குகளிலும் திரையிடப்பட்டது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட 2021ஆம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையரங்குக்கு வருகை தந்து மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைக்கும் திரைப்படம். கலை உலக நாயகர், திரையுலக நாயகர், மகா நடிகர், மக்கள் நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அமுத சுரபியாக மாபெரும் அட்சய பாத்திரமாக திகழ்ந்து வரும் செல்வ கடாட்சங்களை மாபெரும் வசூலினை வாரி வழங்கும் திரைப்படங்களாக வள்ளலாக திகழ்ந்து வரும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர், மக்கள் நடிகர், மகா நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 121வது திரைப்படம். கலை உலக நாயகர், திரை உலக நாயகர், திரை உலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் மார்ச் 21 வெள்ளிக்கிழமை முதல் தூத்துக்குடி கிளியோபட்ரா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள், திருச்செந்தூர் கிருஷ்ணா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள், நாகர்கோவில் ராஜேஷ் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள். மார்ச் 21 வெள்ளிக்கிழமை முதல் 3 திரையரங்குகளில் கிளியோபட்ரா, கிருஷ்ணா, ராஜேஷ் ஆகிய 3 திரையரங்குகளில் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ஜப்பான் எக்ஸ்போ 70யில் எடுக்கப்பட்ட வெளிநாடுகளில் அதிக இடங்களில் திரைப்படமாக்கப்பட்ட முதல் இந்திய தமிழ் திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 121வது திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளான 2025ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் நாள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் ஜனவரி 17 அன்று 5 திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக்கி தொடர்ந்து 25 நாட்கள் மாபெரும் வசூல் குவித்து அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் ஜனவரி 31 முதல் இணைந்த இன்று வரை 75 நாட்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்.
எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தினை 1973ஆம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் டிஜிட்டலின் 4ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தினை மார்ச் 21 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட தூத்துக்குடி கிளியாபட்ரா திரையரங்கு உரிமையாளர், திருச்செந்தூர் கிருஷ்ணா திரையரங்கு உரிமையாளர், நாகர்கோவில் ராஜேஷ் திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும், அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும், உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் டிஜிட்டலின் 4ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரது சார்பாகவும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் மாவட்டம் மற்றும் நாகர்கோவில் அமைந்திருக்கும் திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் உள்ளும் வெளியும் ஆரவாரம் செய்து வரும் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நாகர்கோவிலில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் தூத்துக்குடி, திருச்செந்தூர், நாகர்கோவிலில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மற்றும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், டிஜிட்டலின் 4ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், உலகம் சுற்றும் வாலிபன் மாபெரும் வெற்றி அடைந்த 75வது நாட்களை நோக்கி 75வது நாட்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும், அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் கதாநாயகியாக நடித்து மாபெரும் வெற்றி கண்ட தமிழ் திரையுலகின் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட 4ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான 75 நாட்களின் இனிய நல்வாழ்த்துக்களையும் தமிழ் திரையுலகின் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் சார்பாக இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு குழுவிற்கு ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
உன்னை பார்த்ததிலே
செர்ரி பழத்துக்கு கொண்டாட்டம்.
பெண்ணை பார்த்ததிலே.